வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மீனாட்சி இருக்காங்களே, அவங்க நம்ம அபிராமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை, நம்ம வீட்டில் இருக்கிற நகை எல்லாத்தையும் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும் அத்தை. ஏன்டி உனக்கு இது மாதிரிலாம் சந்தேகம்? அந்த நகை எங்கே இருந்துச்சு? முதல்ல சிவராமன் வீட்டில் இருந்துச்சு. ஆனால் உங்கள் மாப்பிள்ளை நல்லவரா? சிவராமனை பற்றி நல்லாவே தெரியும். அவர் நல்லவர், அவர் இது மாதிரிலாம் வந்து வேலையெல்லாம் பார்க்க மாட்டார். ஆனால் உங்கள் மாப்பிள்ளை எதில் காசு கிடைக்கும், எதை அடமானம் வைக்கலாம்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாப்பில். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் 30 லட்ச ரூபா கடனுக்கு முன்னாடி தீபாவோட நகையை எடுத்து ஏதாவது கோக்குமார்க்கு தானம் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இப்பயே அந்த லாக்கரில் இருக்கிற நகையெல்லாம் வந்து பார்க்கலான்னு போகிறேன். தீபாவுக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது அத்தை. தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவன் நம்மக்கிட்ட தடாலடியாக எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போங்கங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டா. என் பொண்ணையே வந்து ஏமாத்துறாங்களா, சரி முதல்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு நகையெல்லாம் எடுக்கிறதுக்காக லாக்கரை திறக்கிறாங்க, எடுத்துகிட்டு வராங்க. மீனாட்சி ஒவ்வொன்றா பார்க்குறாங்க. அத்தை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நகையாக தனித்தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா எல்லாமே வந்து தீபாவை ஏமாற்றிட்டான், உன் குடும்பத்துக்கு இதே தான் வேலையாக போச்சு போல இருக்குது, நம்ம துளசியை வந்து கூப்பிடுவோன்னு சொல்லிட்டு மீனாட்சி வேக வேகமாக போய் துளசி அத்தை வந்து கூப்பிட்றாங்க. என்னத்தை சொல்லி வச்சிங்க, நீ ஏன் வந்து பார்த்தா தெரியும் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு. என் பொண்ணு சவால் விட்டால துளசிக்கு 10 பவுன் நாங்கள் போட்டோம், அதே மாதிரி நீங்கள் அந்த 10 பவுன் மட்டும் எனக்கு போட்டதாக இருக்கட்டும்னு பாக்கி 90 பவுனை வந்து கொடுத்தால, நீயே பாருமா இந்த கவரிங்கை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி வாரி வழங்கியிருக்காங்களா உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம். இவ்வளோ கேவலமாக நடந்துப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என்னத்தை சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் இது மாதிரிலாம் மாற்றி பேசணும்னு அவசியமே இல்லை. இந்தா கல், இந்தா நகை, நீயே பாருன்னொன்னே துளசியும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்து பார்த்தோன்னா ஆச்சரியப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என் தம்பியா? உன் தம்பியே தான். எங்கள் வீட்டு பொண்ணை நல்லபடியாக வச்சுப்பான்னு சொல்லி கொடுத்தா அவன் என்றானா அவளையே ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் தெரியாத அளவுக்கு கூட அவன் அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உன் குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் வேற முக்கியமான்னு சொல்லி திட்டும்போது அத்தை பார்த்து பேசுங்க, என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு மீனாட்சி வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. இவ்வளோ பண்ணி வச்சிருக்கிற உன் தம்பியே நீ விட்டு கொடுக்க மாட்ட, எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்கிற நாங்கள் பேசுகிறதுல என்னடி தப்பு இருக்குது, ஓவராக வந்து பேசுனீங்க. என் பொண்ணு கூட நல்ல இடத்துல வந்து வாக்கப்பட்டிருக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறான்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. இதெல்லாம் ஒரு குடும்பமாக, இந்த கவரிங் நகையை நீயே கொண்டு போய் மூஞ்சில் வந்து விட்டு எறிஞ்சிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே நானே பார்க்குறேன். இது எல்லாத்துக்கும் உண்மையிலேயே என் தம்பி தான் காரணமாக இருந்துச்சுன்னா அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சிவராமனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்பா எல்லோரும் வீட்டில் தானே இருக்கீங்க, குறிப்பாக எல்லோரும் வீட்டில் தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது, பார்த்துக்கங்க, நான் வர வரைக்கும் வீட்டிலேருந்து யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னோன்னே துளசி வரேங்கிறாடா, யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, நம்ம வேற இது மாதிரிலாம் ஏமாற்றிருக்கோம், தீபாவுக்கு வேறு தெரியாது, அந்த விஷயம் தெரிஞ்சு தான் வராங்களா, நிச்சயம் அவங்க என்ன பார்த்துக்கிட்டா இருக்க போகிறாங்க, நகையை பீரோவில் வச்சதுன்னா வச்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க நம்ம துளசி நகையோட. கேசவனுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அக்கா எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி நகை எல்லாத்தையும் தூக்கி வீசுகிறாங்க அந்த இடத்துல கேசவன் முன்னாடி. துளசி நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுறீங்க? நாங்கள் தான் கொடுத்துட்டோம்ல. கொடுத்தீங்க எல்லாம் ஓகே தான், ஆனால் ஒன்னையும் சரி நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திருக்கான் இந்த கேசவன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ரகு அவருக்கு ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. என்ன ஆச்சு? ஆனால் நீ இந்த விஷயத்தில் தலையிடாத, இவன் எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. பிஸ்னஸ் பண்ணுறான், ஏதோ கொஞ்சம் வந்து முடியலைன்னு சொல்லி அப்பாவும் பெரிய மனசுப்படி வீடு கட்ட வேண்டிய காசு எடுத்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் இவன் என்ன பண்ணி வச்சுருக்கான் தெரியுமா? தீபா அபிராமி கிட்ட அந்த அளவு பேசி எனக்கு ஒன்றுமே தேவையில்லைன்னு சொல்லி சூப்பராக வந்து பேசி அனுப்புகிறா. பார்த்தா இது எல்லாம் சும்மா, எதுவுமே வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு எவ்வளோ தெரியுமா அசிங்கமாக போச்சு. தீபா எவ்வளோ நேர்மையாக அந்த குடும்பத்துக்காக நிற்கிறா, உன்னால் ஏன்டா இப்படி வந்து நிற்க முடியாமல் போயிருக்கு, நீ என்னடா அவ்வளோ கேடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உன்னால் அந்த அம்மா என்னை எப்படியெல்லாம் கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அதுவும் நம்ம அப்பாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இதை வச்சு தான் அந்த 30 லட்ச ரூபா கூட கடனை வந்து கொடுத்துருப்பாங்க. எனக்கு நல்லாவே தெரியும், 90 பவுனுனா இன்றைக்கி ரேட்டு படி எவ்வளோ, கிட்டத்தட்ட 60 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை வச்சு தான் குடும்பமே உட்காந்து சாப்பிட்றீங்களா? இது தெரியாமல் போச்சே, நான் கூட மாப்பிள்ளைக்காக சிவராமன் வந்து உதவி பண்ணியிருக்காருன்னு நினச்சேன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுகிறாங்க. இவ வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் தான் எங்கள் அம்மா கிட்ட கொடுக்க போனேன்ல, அப்போ கூட தடுத்துருக்கலாம்ல, இந்த அசிங்கமாவது படாமல் இருந்திருக்கலாம்ல, என் ரூமுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது, ஆனால் எப்பட்றா அந்த வீட்டுக்கு போகிற வரைக்கும் நீ அமைதியாகவே இருந்துட்ட அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இவன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு ரகு வந்து சம கோவமாக வந்திருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு இவன் கவிதா நீ போய் உன்னோடதெல்லாம் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பீரோவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சா அவங்கக்கிட்டேயும் வந்து என்னென்னமோ இருக்குது, அதையும் வந்து பார்க்குறாங்க. ஏய் உனக்கு உங்கள் மாமியார்கிட்ட ஏகப்பட்ட சொத்து வாய்ப்பெல்லாம் இருக்குது, அதை நீ வந்து பயன்படுத்திக்கிட்ட என்னமோ பண்ணிக்க, அதுக்குள்ளெல்லாம் நான் வரல. என் வீட்டு நகையை காணும், இதுவும் அதே மாதிரி இருக்குது, அப்போனா அதுக்கும் இதுக்கும் காரணம் நீ தானா? அப்போனா என்கிட்ட ஒரு 15 லட்ச ரூபா பணம் வச்சுருந்தேன்ப்பா, அதை கூட காணும்ப்பா, இவன் தானா அது? எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுடா, நான் உன்னை தம்பின்னு நினச்சேனே, என் முதுகுலேயே வந்து இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டல்ல, ஏமாத்திட்டல்ல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா ரகு வந்து திட்டுறாங்க. என்னப்பா இது நாள் வரைக்கும் சொல்லவே இல்லை, இதெல்லாம் உண்மையா? அப்பா நான்லாம் உழைக்கிறவன்ப்பா, எனக்கு காசு சேர்க்கணுன்னு தான் தோணும், மற்றவன் காசை எடுக்கணும்னு தோணதே இல்லைங்கிற மாதிரி அப்படியே வந்து சாக்கு கிடச்சிருக்குன்னு பொய் பொய்யா அவங்களும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ரகுவும் அந்த இடத்துல.
இந்த வீட்டில் எனக்கு தெரிஞ்சு நம்ம துளசிக்காக வாங்கி வச்சுருந்தோம்ல நகையெல்லாம், அது கூட இவன் தான் வந்து ஆட்டையை போட்டிருப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை. எப்படா நீ சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவ? உன்னால தானடா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நான் முடிவு பண்ணிட்டேன், எப்போ இவன் என் பெட்டியில் இருக்கிற பணத்தையும் வந்து எடுத்துட்டான்னு தெரிஞ்சிருச்சோ இனிமேட்டுக்கு இவன் யாரும் நான் யாரும், நான் இருக்கிற தசை பக்கம் கூட வரக்கூடாது. எப்படிப்பா ரகு, இருக்கிறது ஒரே வீட்டில் தான் நம்ம எல்லோரும் இருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இது எல்லாம் நீ பேச முடியும்? அப்படியா, இப்பயே நான் காட்டுறேன்னு சொல்லி சோபா செட்லாம் வந்து சென்டரில் வந்து போட்டிருக்காங்க. அதையெல்லாம் எட்டி உதைக்கிறாங்க ரகு. அந்த இடத்துல ஒரு பெயிண்ட்டை வந்து எடுத்துகிட்டு வராங்க. நடுவில் வந்து கோடு போடுறாங்க. கோடு போட்டோன்னே கேசவனை பிடிக்கும்னா எல்லாரும் அந்த பக்கம் நில்லுங்க, யார் வேணாலும் இந்த பக்கம் வரலாம் அந்த பக்கம் போகலாம், ஆனால் இந்த கேசவன் மட்டும் இந்த கோடை தாண்டி இங்கே வந்தானா அதுக்கப்புறம் இந்த உண்மையான ரகுவோட கோவத்தை நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க.